Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக 4 பழம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பழமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 மட்டும் எடுத்துக்கலாங்க. நான் சின்ன சைஸாக இருக்கிறதுனால 4 எடுத்திருக்கேன். இப்போ பழம் ஃபுல்லாக உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் இதில் வந்து 5 ரூபா பேக்கெட் பூஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவில் வந்து ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ அதையும் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டு இதில் வந்து 2 முட்டை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து முட்டை சாப்பிட மாட்டேங்க, முட்டை பிடிக்கல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தயிர் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. அது அப்படியே டேரெக்டாக சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதோடையே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஆப்ப சோடா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு சைட்லேருந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் 2 ரூபா பேக்கெட் சன்ரைஸ் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எது இருக்கோ நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தயிர் சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது சேர்க்க தேவையில்லை. நான் முட்டை சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. போட்டு எல்லா சைடுமே போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுத்தது இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சுற்றி ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் பட்டர் ஷீட்டு உள்ளே வச்சுருக்கேன். வீட்டில் பட்டர் பேப்பர் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அடிகனமான பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் எது இருக்கோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி குக்கர் வீட்டில் இருக்குது இல்லைங்களா, அது நல்லா அடிகனமாக இருக்கும். அது கூட எடுத்து இந்த மாதிரி 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கலாங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாண்டு ஒரு சின்ன தட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இப்போ ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதையும் எடுத்து வச்சாச்சு. வச்சு மீடியம் ஃப்ளேமில் வந்து கேஸ்கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 40 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
எனக்கு வந்து கரெக்டாக 40 நிமிஷம் ஆச்சுங்க. ஒவ்வொரு கேஸ் ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்குது இல்லைங்களா? நீங்கள் இடையில கூட இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே எடுத்து வச்சிடலாம். எனக்கு கரெக்டாக 40 நிமிஷம் ஆச்சு. இப்போ கீழே எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. கத்தி இருந்துச்சு அப்படின்னா ஓரங்கள்லாம் நீங்கள் ரெடி பண்ணி கூட எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் செய்யும்போது அந்த மாதிரி எதுவும் தேவையில்லை. இப்போ ஒரு பிளேட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது. இப்போ அந்த பட்டர் ஷீட்டை நம்ம வெளியில் எடுத்துடலாம். சூப்பராக நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.